சார் வந்து நான் 2 மாதமாட்டு எல்லா துறைக்கும் லெட்டர் போட்டு போட்டு பார்த்தேன். போட்டதில் வந்து இப்போ கலெக்டர் அவங்க தனிப்பட்ட முறையில் ரெஜிஸ்டர் தபால் அனுப்புனேன். அதுக்கப்புறம் எஸ்பி ஐயாவுக்கு அனுப்புனேன், நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து கலெக்டர் நேரில் கொண்டு கொடுத்தேன். அது எஸ்பி ஐயாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க. ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா விகேபுரம் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்புகிறவொடனே அவங்க என்னை விசாரிச்சாங்க, நீங்கள் பணக்குடி தானே உங்களுக்கு, நான் இருக்கிறது இங்கே இருக்கிறேன், நான் மாற்றுத்திறனாளி, நீங்கள் நடவடிக்கை எடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை அது அப்படி நாங்கள் விசாரிச்சாங்க. நான் இப்போ மாத்திரேன்னாங்க. நாங்கள் வந்து நீங்கள் இங்கே விசாரிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அது டிஎஸ்பி ஆஃபீஸில் தான் மனு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பார்த்தேன், நடவடிக்கை எடுக்கலை. மூணாவது ட்ரிப்பை நான் எஸ்பி ஆகிட்ட வந்து கொடுத்தேன் மனு, நேரில் கொண்டு கொடுக்கலன்னு கொடுத்தேன். இந்த மனு வந்து நான் சொன்னேன், வள்ளியூர்ல வச்சு நான் பணம் கொடுத்தேன், அப்புறம் இங்கே வள்ளியூருக்கு டிஎஸ்பி பண்ணுங்கன்னு பண்ணிட்டாங்க. இவங்க பண்ணிட்டு 14ஆம் தேதி கொடுத்தோம். நேற்று வேற இன்னைக்கு நேற்று முந்தானத்து வரை நடவடிக்கை இல்லை. முந்தானத்து என்ன நேற்று என்ன பண்ணிருக்கேன்னா பணகுடியிலேருந்து டிரான்ஸ்ஃபர் அங்கே கொடுத்துருக்காங்க புளுக்கு. அங்கே கொடுத்தவொடனே நேற்று எங்களுக்கு வந்து ஸ்டேஷன் ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன் கொடுத்து நாளாச்சுதான், இவ்வளோ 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 பண்ணு இவ்வளோ நாளாயிட்டுதான் அப்படின்னு. இல்லை நீங்கள் சர்டிஃபிகேட் நீங்கள் வட்டி, நான் வட்டி தொழில் பண்ணலை, நான் ஒரு இறக்கப்பட்டு நான் வாங்கி கொடுத்தேன். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் தான் டீச்சர் இருந்தாங்க. அவங்க அம்மாவும் எங்கள் அம்மாவும் பேசிட்டு அது பழக்கத்தை பொறுத்து நான் கொடுத்துட்டேன். ஏற்கனவே 2016 1 லட்சம் ஒரு ஆள்கிட்ட வாங்கி கொடுத்தேன், அது கொடுத்துட்டாங்க, அந்த அம்மா தந்துட்டாங்க. அந்த நம்பிக்கை என்னால கொடுத்துட்டேன். நான் எழுதி வாங்கி என்னுடைய தப்பு தான். ஆனால் வந்து என்னோட வீடியோ ஆதாரம் எல்லாமே இருக்குதுன்னு சொன்னேன். சொன்ன உடனே இல்லை எங்கள் லைசன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அடுத்த எங்கள் மாவட்ட சட்ட பாதுகாப்பு தங்களுக்கு இவர் சேதுராஜ் பாண்டியன் நேற்று ஃபோனை கொடுத்தேன். கொடுத்த உடனே இவங்க பேசுனாங்க. பேச சார் உங்கள் பேருன்னு கேட்ட உடனே அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நேற்றுலேருந்து இன்னைக்கு வரை எங்களை கூப்பிடலை. என்னோட பணம் வாங்குறேன் என்ன
யார்கிட்ட பேசுனீங்க? யார்கிட்ட பேசுனீங்க?
பனங்குடி ஸ்டேஷன் ஐயா, பனங்குடி ஸ்டேஷன்ல அவங்களே பேசினாங்க.
பணகுடி ஸ்டேஷன் பேசுனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நேற்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ இந்த அம்மா இந்த டீச்சர் அம்மா என்கிட்ட சொல்லி எல்லா துறையிலும் எங்களுக்கு ஆள் இருக்கு, உங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு எல்லாம் நாங்கள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாங்க. இன்னொன்னு எனக்கு சந்தேகம் என்னன்னாக்கா 2 மாசம் ஆச்சு, 2.5 மாசத்துக்கு மேல நாங்கள் உருண்டுட்டே வாரோம். இந்த சைடு அங்கே போய் சொல்ல, இங்க இருந்து அங்கே போய் சொல்றாங்க. இப்போ மாதிரி இன்னைக்கு அவனுக்கு இந்த பெரியாவோட கொடுக்குறாங்க. இந்த டீச்சர் இன்னைக்கு பெரியாவோட 6 மணிக்கு கொடுக்குறாங்க. இந்த 2 நாள் தான் இருக்கு. 2 நாள் இந்த போலீஸ் வந்து மனு பெண்டிக்கு வச்சோன்னா அந்த அம்மா வந்து 1ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகி போயிடும். என்னோட பணம் ஒண்ணுமே கிடைக்காது.
அந்த அம்மா ஐயா ஐயா இப்ப இந்த அம்மா எங்க வேலை பார்க்காங்க?
அதுக்குள்ள துறையில இந்த வேலை நடந்துட்டு இருக்குது.
எவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
வடக்கங்குளம் வந்து தெரசல் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் இவங்க இருக்கிறாங்க.
இங்கே திரும்பி பேசுங்க, இங்கே திரும்பி பேசுங்க.
இன்னைக்கு அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி வைக்கிறாங்க. அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை அங்கே பதவி முடியுது.
என்ன அமௌண்ட் வாங்கினாங்கய்யா?
எதுக்காக கொடுத்தீங்க 8 லட்ச ரூபா?
9 லட்சம் ஐயா.
அவங்க சொன்னாங்கன்னா அவங்க நான் வந்து அங்கே வடக்குளத்தில் ஒரு ஆள்கிட்ட வந்து நாங்கள் 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறோம். அவங்க 5 பைசா வட்டிக்கு நாங்கள் கொடுக்க முடியல அவங்களுக்கு, நீங்கள் யார்ட்டையே வாங்கி கொடுங்க, மகனுக்கு வேற காலில் ஆப்ரேஷன் இருக்குது, ஒரு 9 லட்சம் 5 ஒரு 4 கொடுங்கன்னு சொல்லி நான் 5 நாள் தனித்தனியாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப்ப வாங்கி கொடுத்தேன்.
குறைஞ்ச பைசா வட்டிக்கு வாங்கி கொடுங்கன்னாங்க.
கைமாத்து.
2 பைசா வட்டிக்கு வாங்கி கொடுத்தேன். 3 பைசா வட்டிக்கு என்கிட்ட கேட்டாங்க, நான் 2 பைசா வட்டிக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன். அதுலேருந்து நான் மறு மாதத்துல நான் நிலத்தை விற்று தந்துடுவேன், அந்த பொய் பூரா அந்த பெட்டிஷனை வச்சிருக்கிறேன், நாங்கள் தந்துடுறேன், என்ன லோன் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. பொருளாதார குற்றப்பிரிவில் வந்து இந்த அம்மாட்ட நேரில் விசாரணை நடத்திருக்கிறாங்க. அந்த மனு காப்பி இதில் வச்சிருக்கிறேன். அதில் வந்து அவங்க அந்த பொருளாதார குற்றப்பிரிவில் விசாரிச்சதும் அவங்க சத்தம் மாட்டாங்க. பொருளாதார ஏமா நீ ஊரு பூரா அப்படி கடன் வாங்கியிருக்கியாம்மா, இவர் பாவம் இல்ல, நீ ஒரு மகன் தானே உங்களுக்கு இருக்காங்க, நீ உனக்கு இவ்வளோ ஏன் கடன், நீ ஊரு பூரா கடன் வச்சு நான் விசாரிச்சுட்டேன் அப்படிலாம் வந்து அந்த மேடம் சொன்னாங்க, இன்ஸ்பெக்டர் மேடம். அதுக்கு அவங்க பதிலே சொல்லலை. அதுக்கப்புறம் நான் வந்து பணம் கொடுத்துருதேன்னாங்க. அதுக்கப்புறம் தப்பிட்டாங்க அங்கிருந்து.
உங்களை யார் அடிச்சாங்க, தாக்குனாங்க?
தாக்குனது யாரு?
ஏன்னா இப்போ போன வாரத்தில் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன்.
அது
எனக்கு ஊர் இப்போ இருக்க வடக்கங்குளம் பிஸ்னஸ் அங்கே பள்ளி வடக்கங்குளத்தை பினாயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். போவேன் வருவேன், எனக்கு வாடகை வீடு எடுத்து போட்டிருக்கிறேன். போகிற நைட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்தாங்க, எப்படி நீ மனு கொடுப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது டார்ச்சர் பண்ணி கம்பு வச்சு அடிச்சுட்டு அப்படியே தள்ளிட்டு போயிட்டாங்க.
சரி, காவல்துறையிட்ட சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, நான் எங்கே போனாலும் சாட்சி கேட்குறாங்க. சாட்சி நாங்கள் யாரை போய் தேட முடியும்? சாட்சி கொண்டு உங்களை அடிச்சாச்சுன்னா சாட்சி கொண்டுட்டு வாங்க, நாங்கள் என்ன செய்வோம்
ஓ, பார்வையற்றோருக்கே சாட்சி கேட்காங்க.
கேட்குறாங்க.
ஐயா இந்த மாதிரி சொன்னதுக்கு
Anthony Stephen.
Right, okay.
ஏன் அந்த திரேசாமாள் ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஜனவரி 31 ரிட்டையர்மெண்ட்டு.
சரியா?
9 லட்சம் முன்னாடி அவங்க வேற யார்கிட்டயோ கடன் பெற்றிருக்காங்க.
சின்ன அமௌண்ட் இல்லை, பெரிய அமௌண்ட்டு.
கடன் பெற்றுட்டு அப்புறம் இவர் வந்து
ஆமாம்,
இந்த கண்ணு இருக்கவன்ட்டே ஏமாத்திடுவாங்க.
பினாயில் வியாபாரம் இது பார்த்துட்டு இருக்கனால இவர்கிட்ட
நீங்க ஒரு பார்வையற்ற எப்படி கொடுக்கலாமா நீங்க?
இல்லை சார், அந்த அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா ஐயா, பொருளாதார குற்றப்பிரிவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐயா, விசாரிச்சாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
வந்து கேட்டிருக்காங்க, நான் அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன், அதனால என்னால் கட்ட முடியல, நீங்கள் யார்கிட்டயாவது 2-3 பேர்கிட்ட யார்கிட்டயாவது குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி தாங்க, நான் கட்டிடுவேன், நான் ஒரு டீச்சராக இருக்கேன்.
அதுக்கப்புறம் எங்கள் மாநில மாற்றுத்திறனாளி கமிஷன் ஆணையர் சென்னை அவங்க வந்து ஒரு ஆர்டர் போட்டு எங்களுக்கு அனுப்புனாங்க.
பிசாக்கு எழுதி வாங்கி அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க. 2016 இவர் பேரை போட்டு எழுதி வாங்கின ஆசிரியர் 2024 ஆணைய மாற்றுத்திறனாளி எங்கள் ஆணையத்திலேருந்து மாநில ஆணையத்திலேருந்து அவங்களுக்கு தபால் போட்டு எழுத்துப்பூர்வமாகவோ மின் அஞ்சல் மூலியமாகவோ எங்களுக்கு நீங்கள் இது பண்ணணும், இல்லை எனில் 2016 சட்டம் 2016 80 பி சட்ட பிரிவின் கீழ் உங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மாநில ஆணையம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து லெட்ரு போட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க பதில் லெட்ரு என்ன எழுதிருக்காங்கன்னா, இவரை வந்து எனக்கு தெரியவே தெரியாது, நான் இவர்கிட்ட ரூபாயே வாங்கலை, இவங்க அம்மாட்ட தான் வாங்கினேன், திருப்பி கொடுத்துட்டேன், இவர் யார் என்னன்னு எனக்கு தெரியாது இப்படின்னு எல்லாம் எழுதிட்டு கடைசியில் அவங்க வகுப்பை பற்றி எழுதியிருக்காங்க. அது ஏன் அப்படி எழுதுனாங்கன்னு தெரியல.
அவங்க வகுப்பை பற்றி எழுதி ஒருவேளை அவங்களுக்கு சலுகை கிடைக்குன்னு எழுதுனாங்களா என்னன்னு தெரியல. அப்படி எழுதி நாலஞ்சு இதெல்லாம் எழுதியிருக்காங்க. அதான் நான் ஆணையர்கிட்ட கேட்டேன். ஆணையர்கிட்ட அங்கே போனோம், சென்னைக்கு போனோம். போய் ஆணையர்கிட்ட போய் அந்த எல்லாம் வச்சு கேட்கும்போது, ஐயா 2016இல் இவர் பேரில் தான் இவர்கிட்ட தான் கடன் வாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ ஸ்டாம்ப் போட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் அனுப்பின மனுவுக்கு 2024இல் அந்தோணி ஸ்டீபன்றவரை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு எழுதியிருக்காங்களே ஐயா. அவங்க வாயிலிருந்தே அந்த ஒரு குற்றம் வந்துருச்சு இல்லை, அப்புறம் அவங்க ஆசிரியர் தானே. 2014இல் இவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. 2024இல் விளக்கம் கேட்ட ஆணையருக்கு இவரை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு எழுதியிருக்காங்க. அதில் இருக்கு ஐயா, உங்களுக்கு கொடுத்துருக்க இதில் அதில் இருக்கு.
தனியாக இருக்கு சார்.
சரி ரைட்டு.
ஆமாம், இதுலேருந்தே நீங்கள் அந்த சட்டத்தை இது பண்ணலாம்ல, ஃபோர்ஜரின்ட்டு ஆணையத்துக்கு அப்படி எழுதியிருக்காங்க.
Okay okay sir, okay okay sir.